Welcome to market times. நண்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ, அதாவது சிம்பிள் ஆப்ஷன் வித்தவுட் இண்டிகேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ வந்து இந்த வீடியோ புதுசாக பார்க்கக்கூடியவங்க யாரும் இருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியும். ஆல்ரெடி பார்த்துருக்கவங்க இந்த வீடியோ வச்சு நம்ம எப்படி, அதாவது ஒரு போஸ்ட் மார்க்கெட் ரிவ்யூ மாதிரி தான் நிறைய நண்பர்கள் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நீங்கள் அந்த ஸ்ட்ராட்டஜி, அதாவது சிம்பிள் ஆப்ஷன் வித்தவுட் இண்டிகேட்டர் ஸ்ட்ராட்டஜிக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு வீடியோ போஸ்ட் மார்க்கெட் ரிவ்யூ மாதிரி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த வீடியோ வரலாம். ஓகே, இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் நம்ம வந்து ட்ரேட் எடுத்திருந்தால் எப்படி என்ட்ரி எடுத்திருக்கலாம், ஆப்ஷன் அதாவது கா ஒன்லி இது ப்ரீமியத்தை மட்டும் வச்சு தான் நம்ம கால்குலேஷன் பண்ணுறது. நம்ம ஆப்ஷனுடைய ஓப்பன் ரேஞ்சு வந்து நம்ம வந்து ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணுவோம் இல்லையா, இதுக்கு வந்து அரை மணி நேரம் வெயிட் பண்ணணும். காலையில் ஒன்பதே காலிலேருந்து ஒன்பதே முக்கால் மார்க்கெட் ஒரு ஆஃப் அன் ஹவர் கேண்டில் முடிகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த இண்டிகேட்டர், அதாவது இண்டிகேட்டர் கிடையாது மன்னிக்கணும், ஃபெபனாச்சி வந்து நம்ம வந்து ஆட் பண்ணி அதை வச்சு தான் மெஷர் பண்ணுவோம். ஓகே, அந்த ஃபெபனாச்சிலாம் எப்படி வந்து செட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம இதுக்கு ப்ரீவியஸாக அந்த வீடியோவில் கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோ கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை வேணால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், புதுசாக பார்க்கக்கூடியவங்க இருந்தீங்கன்னா. ஓகே, இப்போ பார்க்கலாம் மார்க்கெட். இப்போ நம்ம எடுத்துருக்கிறது வந்து புட் ஆப்ஷன் சார்ட்டு. ஓகே, இதை வச்சுட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அடுத்து காலுடைய ப்ரீமியத்துக்கு நம்ம போவோம். இல்லைன்னா நம்ம காலுடைய ப்ரீமியம் பார்த்து இதை பார்த்துட்டு சரி ஓகே இதை பார்க்கலாம், ஏன்னா உங்களுக்கு ரெண்டுமே வந்து உங்களுக்கு குழம்பிடக்கூடாதுங்கிறக்காக சொல்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா ஃபிபனாச்சி நம்ம வந்து இதில் ஆட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஆஃப் அன் ஹவர் கேண்டிலுங்கிறது இதுதான் நமக்கு வந்து. ஸோ அந்த ஆஃப் அன் ஹவர் கேண்டிலுடைய ஹையும் லோவையும் நம்ம மார்க் பண்ணுறோம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இதில் வந்து ஆஃப் அன் ஹவர் கேண்டிலுடைய ஹையும் லோவையும் மார்க் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஆஃப் அன் ஹவர் கேண்டிலுடைய ஹை லோ கொஞ்சம் மாறி இருக்குது, ஒரே நிமிஷம் கட் பண்ணிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம வந்து இனிமேல் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபைவ் மினிட் டைம் ஃப்ரேமுக்கு இதை நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஓகே, இதை ஃபைவ் மினிட் டைமுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம். சேஞ்ச் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு வந்து ஒரே ஒரு இண்டிகேட்டர் மட்டும் நம்ம ஆட் பண்ணுறோம். அந்த இண்டிகேட்டரோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழே, அதாவது இந்த இருக்கு இல்லையா, இதில் நீங்கள் போனீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆங்கர்டு வைவாப் அப்படின்றோம். இந்த ஆங்கர்டு வைவாப்பை வந்து ஆல்ரெடி நம்ம வந்து இதோட ஓப்பன் ப்ரைஸ், அந்த ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டிலுடைய ஓப்பன் ப்ரைஸில் வச்சுட்டு நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த இண்டிகேட்டர் வந்து ஆட் ஆயிரும். அதை லாக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அது வந்து மாறாது. ஓகே, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒன் மினிட் டைம் ஃப்ரேம் இது வந்து ஸ்கால்பிங் பண்ணுற மாதிரி தான் இந்த ஸ்ட்ராட்டஜி இருக்கும். ஏன்னா ஆப்ஷனுடைய ப்ரீமியத்தை வச்சு மட்டும்தான் நம்ம இப்போ மெஷர் பண்ணுறோம், வேறு எந்த டேட்டாவும் நம்ம பார்க்கல. நிஃப்டி ஸ்பாட்டையோ இல்லைனா வந்து குளோபல் டேட்டாவோ எந்த ஒரு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு எந்த டேட்டாவும் இல்லை. ஒன்லி வந்து நம்ம வந்து ப்ரீமியத்தை பேஸ் பண்ணி மட்டும்தான் பண்ணுறோம். ஓகே, இதை ஒன் மினிட் டைம் ஃப்ரேமுக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நமக்கான என்ட்ரி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பார்த்துக்கலாம். நம்ம கரெக்டாக பார்த்தது வந்து ஒன்பதே முக்கால் மார்க்கெட் ஒன்பதே முக்கால் வரைக்கும் தான் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த இண்டிகேட்டர் எல்லாமே இந்த இது பை டூல் எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஆஃப் அன் ஹவர் கேண்டிலுடைய ஹையோ லோவையும் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை இது பண்ண போகிறோம். அப்போ ஒன்பதே முக்கால் அப்படிங்கும்போது நமக்கு டைம் வந்து எஸ் எக்ஸாக்டாக இந்த டை இந்த இடம் இதான் ஒம்பது நாற்பத்தி ஏழு. ஓகே, இதுக்கு அப்புறம் தான் நமக்கு என்ட்ரி, அதாவது இதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து என்ட்ரி இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இதுக்கப்புறம் தான் நம்ம ட்ரேடே பண்ண போகிறோம் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் தான் இது வந்து ஃபஸ்ட்டு ஆஃப் அன் ஹவர் கேண்டிலுடைய இந்த ஒயிட் கலரில் வந்து ஃபஸ்ட்டு ஆஃப் அன் ஹவர் கேண்டிலுடைய லோ. ஓகேவா? அதேமாதிரி மேலே இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த மேலே இருக்கிற டைம் அந்த ஒயிட் கலர் லைன் வந்து ஃபஸ்ட்டு ஆஃப் அன் ஹவர் கேண்டிலுடைய ஹை, இது வந்து ஆஃப் அன் ஹவர் கேண்டிலுடைய ஹை. ஓகே, இப்போ நமக்கு வந்து எங்கே இருக்குது ஒன் மினிட் டைம் ஃப்ரேமில் நம்ம பார்க்கும்போது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து கீழே இருக்குது. அதாவது கீழே வந்தால் அடுத்தடுத்த இது வந்து லோ, இது ஃபஸ்ட்டு ஆஃப் அன் ஹவர் கேண்டிலுடைய white colour half an hour கேண்டிலுடைய low இருக்கு இல்லையா, லோ அடுத்தடுத்து கீழே வந்தால் இதெல்லாம் வந்து சப்போர்ட்டாவோ நமக்கு ரெசிஸ்டன்ஸாவோ ஆக்ட் ஆகும். மார்க்கெட் இது சப்போர்ட்டு, சப்போர்ட் உடச்சுன்னா அடுத்து கீழே இருக்கிறது சப்போர்ட்டு, இந்த சப்போர்ட்டுக்கு மேலே போட்டுனா இது ரெசிஸ்டன்ஸாக மாறும். இந்த ரெசிஸ்டன்ஸை தாண்டி மார்க்கெட் மேலே போச்சுன்னா அடுத்து இருக்கக்கூடிய அந்த ஆஃப் அன் ஹவர் கேண்டிலுடைய லோ இருக்கு இல்லையா, இந்த லோ இந்த லோ வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அப்போ இந்த லோவை கட் பண்ணிவிட்டு மார்க்கெட் வந்து எப்போ உள்ளே போகுது அப்படின்னு பார்க்கணும் நம்ம மெயின். ஓகேவா? ஒரு ஆஃப் அன் ஹவர் கேண்டிலுடைய லோவை கட் பண்ணி மார்க்கெட் மேலே போகுது, ஒன் மினிட் கேண்டில் க்ளோசிங் கொடுக்கு அப்படின்னா உடனே அந்த கேண்டில் க்ளோசிங் கொடுக்கும்போது என்ட்ரி, அடுத்த கேண்டில் எக்ஸிட் ஆயிடணும். இதுதான் வந்து நம்மளோட ஸ்ட்ராட்டஜி. ஓகே, இப்போ இது வந்து புட் ஆப்ஷன் இன்றைக்கி எக்ஸ்பிரி டே வர நல்லா பார்த்துக்கிடுங்க. ஓகேவா? இந்த இடம் இதை வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கிற வைவேப், இந்த ஒன் மினிட் டைம் ஃப்ரேமில் நம்ம V WAP first of five minute candle நம்ம வந்து இது பண்ணோம் இல்லையா, அந்த V WAP volume weighted average price line இருக்கு இல்லையா, இது இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக எத்தனை மணின்னு பாருங்கள். எக்ஸாக்டாக நமக்கு வந்து கொடுக்குற டைம் வந்து பதினொன்று பன்னெண்டு, கரெக்டாக பதினொன்று பன்னெண்டுக்கு நமக்கு வந்து இந்த கேண்டில் வந்து மேலே நமக்கு என்ட்ரி கொடுக்கு. என்ட்ரி கொடுத்த அடுத்த செகண்ட் இந்த கேண்டிலோட க்ளோசிங் ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து என்ட்ரி கொடுக்குற கேண்டில் இந்த பதினொன்று பதினொன்று பன்னிரெண்டு கேண்டில் பதினொன்று பன்னிரெண்டு கேண்டிலோட க்ளோசிங் ப்ரைஸ் வந்து நமக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு ரூபா. அடுத்த கேண்டில் நமக்கு ஹையாக போயிருக்கிறது எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒன் மினிட், முப்பத்தி மூணு ரூபா ஹையாக போயிருக்கு. இருபத்தி நாலு ரூபாய்க்கு என்ட்ரி, முப்பத்தி மூணு ரூபா ஹை. ஓகேவா? இது வந்து புட் ஆப்ஷன். ஸோ இதே மாதிரி காலில் நமக்கு திருப்பி எப்போ என்ட்ரி கிடச்சிச்சு அப்படிங்கிறது பார்க்கலாம். ஏன்னா கால் வந்து இந்த டைம்லலாம் வந்து கால் வந்து எங்கே இருந்துன்னு பார்த்தீங்கன்னா மேலே ஹையில் இருந்திருக்கும், வைவாப்புக்கெலாம் மேலே. அது வந்து அந்த ஃபஸ்ட்டு ஆஃப் அன் ஹவர் கேண்டிலுக்கு ஹையில் இருந்திருக்கும். இது லோவில் இருக்குது. புட் ஆப்ஷன் லோவில் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து கால் ப்ரீமியம் வந்து ஃபஸ்ட்டு ஆஃப் அன் ஹவர் கேண்டிலுடைய ஹைக்கு மேலே தான் மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிருக்கும். அது எப்போ அந்த ஹையை கட் பண்ணி கீழே வருதோ அப்போ தான் இது வந்து நமக்கு வந்து ஹையை இது லோவை கட் பண்ணி மேலே போயிருக்கும். பார்த்துக்கிடுங்க, வந்து மணி வந்து பதினொன்று பன்னெண்டு பதினொன்று பன்னெண்டுக்கு தான் இது வந்து லோவை கட் பண்ணுது. ஃபஸ்ட்டு ஆஃப் அன் ஹவர் கேண்டிலுடைய லோவை கட் பண்ணி மார்க்கெட் வந்து உள்ளே வருது புட் ஆப்ஷன். ஸோ கால் என்ன நடந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, கால் ப்ரீமியம் அதாவது இருபத்தி நாலு ஐநூறு அப்படிங்கிற புட் ஆப்ஷன் புட் ப்ரீமியத்தினுடைய சார்ட் நம்ம பார்த்தோம். அதில் ஒரு என்ட்ரி, அதில் வந்து இருபத்தி நாலு ரூபாய்க்கு நம்ம என்ட்ரி ஆகி முப்பத்தி மூணு ரூபா நமக்கு வந்து ஹையாக போச்சு. ஓகே, இது வந்து காலுடைய ப்ரீமியம். அது வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வந்து பதினொன்று பன்னெண்டு பதினொன்று பன்னிரெண்டுக்கு தான் நமக்கு வந்து என்ட்ரி கிடச்சிச்சு. பதினொன்று பன்னிரெண்டுக்கு இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து மார்க்கெட் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ். இதான் வந்து ஃபஸ்ட்டு ஆஃப் அன் ஹவர் கேண்டிலோட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆவரேஜ் லைன், இந்த ரெட் கலர் லைன். ஓகேவா? இந்த ரெட் கலர் லைனை தான் கரெக்டாக வைவாப் நமக்கு வந்து இருக்குது. வைவாப் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த எக்ஸாக்டாக இந்த இதுக்குள்ளே தான் இருக்குது. மார்க்கெட் கரெக்டாக அந்த பதினொன்று பன்னிரெண்டுக்கு அங்கே நமக்கு பதினொன்று பன்னிரெண்டுக்கு தான் என்ட்ரி புட் ஆப்ஷனில். அந்த பதினொன்று பன்னிரெண்டுக்கு தான் இங்கேயும் வந்து நமக்கு வந்து நமக்கு இதை கிராஸ் பண்ணி ஒரு கிளா கேண்டில் வந்து க்ளோசிங் கொடுக்கு. பதினொன்று பன்னிரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, பதினொன்று பன்னிரெண்டு பதினொன்று பன்னிரெண்டுக்கு தான் நமக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த ஃபஸ்ட்டு ஆஃப் அன் ஹவர் கேண்டிலுடைய ஃபிஃப்டி பர்சன்டேஜுடைய ஆவரேஜ் லைனையும் மார்க்கெட் வந்து கிளா கால் ப்ரீமியம் வந்து க்ளோ கிளா கிராஸ் பண்ணுது. அதே சேம் டைமில் வைவாப் வைவாப்பையும் மார்க்கெட் அந்த ப்ரீமியம் வந்து கிராஸ் பண்ணுது. அங்கே நமக்கு என்ட்ரி புட் ஆப்ஷனில். ஓகே, புட்டு என்ட்ரி இது வந்து நம்ம அதுக்கு காமிச்சது. கால் என்ட்ரி திருப்பி எப்போ அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா கால் மேலே இருக்கும்போது நம்ம ஒன்பதே முக்கால் அப்படிங்கும்போது கால் மேலே இருக்கும்போது நம்ம என்ட்ரி எடுக்கக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் மேலே ரெசிஸ்டன்ஸ், மார்க்கெட் அடுத்தடுத்து மேலே போகலாம், நம்ம வந்து என்ட்ரி எடுக்கக்கூடாது. ஏன்னா மார்க்கெட் வந்து எப்போ வந்து திருப்பி அந்த வைவாப், அதாவது இந்த வைவாப் ரேஞ்சுக்கு வந்து மார்க்கெட் இதுக்கு இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்த இருக்கு இல்லையா, இந்த red colour fifty percentage first half an hour கேண்டிலோட fifty percentage இதுக்கு மேலே நமக்கு வந்து எப்போ வந்து ஒரு க்ளோசிங் கொடுக்கோ அப்போ தான் நம்ம என்ட்ரி எடுக்கணும். இல்லைனா வெயிட் பண்ணணும். நம்ம நம்ம எப்போ நடக்குன்னு பார்க்கலாம். அந்த மாதிரி வருது. ஓகே, அடுத்து வந்து நமக்கு நடந்திருக்கு எப்போன்னு பாருங்கள். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஓகே, பன்னிரெண்டு பன்னெண்டு பன்னிரெண்டு பன்னெண்டுக்கு திருப்பி வந்து நமக்கு காலில் ஒரு என்ட்ரி, ஸ்கால்பிங் தான் எல்லாமே. ஓகேவா? பன்னெண்டு பன்னிரெண்டுக்கு நமக்கு வந்து கால் கால் ஆப்ஷனில் ஒரு என்ட்ரி. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆவரேஜ் லைனை கிராஸ் கிராஸ் பண்ணி மேலே போகுது market. First half an hour கேண்டிலோட fifty percentage market மேலே கிராஸ் பண்ணிவிட்டு அதே சேம் டைமில் வைவாப் அதையும் மார்க்கெட் கிராஸ் பண்ணுது. அந்த கேண்டிலோட க்ளோசிங் ப்ரைஸில் நம்ம என்ட்ரி ஆகிறோம். அடுத்து கேண்டில் நம்ம எக்ஸிட் ஆகிறோம். இதோட க்ளோசிங் ப்ரைஸ் எவ்வளோன்னு பாருங்கள், முப்பது ரூபா. அடுத்து வந்து இது ஹையாக போயிருக்கிறது. அடுத்து ஹை எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து ஒரு ஒரு மூணு நிமிஷம் நம்ம ஹையாக பார்த்தது எவ்வளோன்னு போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஹையாக போயிருக்கு. ஓகே, ரெண்டு என்ட்ரி இன்றைக்கி நமக்கு வந்து நம்ம கொடுத்துருந்த அந்த சிம்பிள் option without indicator அப்படிங்கிற ஒரு வீடியோ நம்ம ப்ரீவியஸாக கொடுத்துருந்த வீடியோ, அதோட போஸ்ட் மார்க்கெட் ரிவ்யூ தான் இந்த வீடியோ. ஸோ அந்த செட்டப்பில் நம்ம வந்து நீங்கள் வந்து ட்ரேட் எடுத்திருந்தால் சின்ன சின்ன ஸ்கால்பிங், ஓகேவா, எடுத்திருந்தீங்கன்னா இன்றைக்கி கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட் தான். இந்த மாதிரி இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா. ஓகே, இந்த வீடியோ வந்து புதுசாக பார்த்துருக்கக்கூடியவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இண்டிகேட்டர்ஸ், அதாவது அந்த வெப்பனாச்செலாம் எப்படி வந்து நம்ம செட் பண்ணுறது, எப்படி நம்ம பண்ணி அதை வந்து செட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறது அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். ஓகே, ஆல்ரெடி பார்த்துருக்கவங்க இதை நீங்கள் வந்து திருப்பி இது பார்த்தீங்க, அகைன் அகைன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு இதை வச்சு எப்படி ட்ரேட் எடுக்கிறங்கிற நாலேஜ் உங்களுக்கு நம்பிக்கையும் வரும். அதே நேரத்தில் கொஞ்சம் நாலேஜ் உங்களுக்கு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.